Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கேரளாவில் வந்து ஆப்பம் செய்கிறதுக்கு நம்மள மாதிரி புழுங்கல் அரிசி, வெந்தயம், உளுந்தெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், வெறும் பச்சரிசியும் அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தேங்காயை கீறி மிக்சி ஜாரில் ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியும் தேங்காயும் நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சரிசியும் தேங்காயும் கிரைண்டரில் போட்டுட்டேன். இப்போ கிரைண்டரை ஓட விடலாம். பாருங்கள், கிரைண்டரில் அரிசியும் தேங்காயும் ஓடிட்டுருக்கு. நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம வலிச்சு எடுத்துகிட்டு அந்த கிரைண்டரை கழுவுவோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் கூழு காய்ச்சணும். அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இன்னும் நைஸாக அரையுது. இன்னுமே கொஞ்சம் ஓடட்டும், அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அரிசி நல்ல தேங்காய் அரிசி நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ வலிச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்ச மாவை எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற இந்த மாவோட தண்ணியை ஊற்றி கிரைண்டரை ஓட விட்டு அந்த ஒட்டி இருக்கிற மாவோட தண்ணியை கூழு மாதிரி காய்ச்சணும். இப்போ அந்த தண்ணியை கழுவி எடுத்துட்டு உங்களுக்கு காய்ச்சறதை காமிக்கிறேன். பாருங்கள், கழுவி எடுத்துருக்க தண்ணி இதை இப்போ நம்ம நல்லா கூழாக காய்ச்சலாம். அரிசி மாவு வெந்தால் எப்படி கொல கொழப்பாக இருக்கும், அப்படி வந்துடும். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து இந்த மாவோட ஊற்றணும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி போடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, மாவாக வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் கிண்டி முடிச்சுட்டு இறக்கி வச்சு நல்லா ஆற வைக்கணும். பாருங்கள், இந்த கொல கொழப்பு வர்றது இப்போ தான் நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் சிம்மில். பாருங்கள், நல்லா பேஸ்டாட்டம் வந்துருச்சு பாருங்கள் கிண்டினது. இப்போ தண்ணியை தொட்டு இப்படி தொட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒட்டாமல் வரும் பாருங்கள். அந்த பதத்துக்கு வந்தவொடனே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு, இன்னும் நம்ம மாவுக்கு உப்பு போடலை, உப்பு போட்டு மிக்சி ஜாரில் அடித்து மாவோட கலக்கி வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறம் நல்லா சூப்பரான கேரளா ஆப்பம் ஊற்றலாம் நம்ம. பாருங்கள், இப்போ அந்த கரைச்ச கூழ் மாதிரி செஞ்சால அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கோம். இதை இதில் உப்பு போட்டு இப்போ அடித்து அந்த மாவோட கலந்து வைக்கலாம். பாருங்கள், இந்த மாவோட இப்போ அரைச்சது போட்டு நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதோட ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதை ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. ஆப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வச்சு மாவு புளிச்சதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றலாம். சூப்பராக இருக்கும் இந்த ஆப்பம்.
புளிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆப்பத்துக்கு ஆப்ப மாவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கிட்டு ஆப்ப சட்டியில் இப்போ ஊற்றலாம் ஆப்பம். அதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு விருப்பமானால் ஆட்டுக்கால் பாயா வச்சுக்கலாம், கடலைக்கறி வச்சுக்கலாம், சிக்கன் செஞ்சுக்கலாம். எது பிடிக்குதோ அதை செஞ்சு ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ஆப்ப சட்டியில் இப்படி 2 கரண்டி மாவை எடுத்து ஊற்றுங்க. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இப்போ அந்த சட்டியை எடுத்து அப்படியே சுற்றணும். 2 கையில் வச்சு சுற்றி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு ரவுண்டு சுற்றியாச்சு. அப்படியே மூடியை போட்டு வேக விட்டுறலாம். ஆப்பம் ரெடி ஆயிரும். சூப்பரான சாஃப்ட் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கடலைக்கறி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே எடுக்க எடுக்க அப்படியே நைஸாக வருது பாருங்கள். கை நாட்டையே நம்ம எடுத்துடலாம் அந்த ஆப்பத்தை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இதுக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பால் தான் கேட்பாங்க எல்லோரும், அதான் வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பரான ஆப்பம். திருநெல்வேலியில் இப்படி தான் ஆப்பம் ஊற்றுவாங்க. நைஸ் ரொட்டி மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்கன்னா, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ தேங்காய் பால் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். கடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.